இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு அல்வா செய்ய போகிறோம். வாங்க வீடியோ. அல்வா செய்யறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கங்க. மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்புலேயே ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதை நல்லா கரண்டி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு இந்த கோதுமை மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். நல்லா கரைச்சி வச்சாச்சு. வாங்க அது ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் நல்லா அது ஊறட்டும். அல்வாவுக்கு தேவை ரெண்டு கேரட் எடுத்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அந்த கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா அந்த கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு கால் மணி நேரம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். கேரட் நல்லா வெந்துக்கின்னு இருக்கட்டும். வாங்க அந்த அல்வாவுக்கு தேவையான கோதுமை மாவு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா அதை வடிகட்டி ரெண்டு மூணு தடவை நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அந்த திப்பியெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். கேரட் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்த முந்திரியும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கடாய் வச்சு எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அந்த கப்புலேயே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து நல்லா கடாயில் விட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டாச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டியுமாயிடும். வேக வச்சு வச்சு இந்த கேரட்டை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
வடிகட்டி வச்சுருந்த கோதுமை மாவு திருப்பி ஒரு தடவை வடிகட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேரட் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் வடிகட்டி நல்லா அந்த பால் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவு கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாலை அதில் சேர்த்துக்கலாம். அந்த பாலை அதில் விட்டு நல்லா கே கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி மட்டியும் ஆகிடும். கேரட் அரைச்சி வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாலையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்குங்க, கட்டியும் கட்டியும் ஆகிடும். இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அந்த கப்லேயே அரை கப் முக்கால் கப்பு நெய் எடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலரி விட்டுக்குங்க. நெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் கலர்றேன். நல்லா எப்படி ப்ரௌன் கலரில் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள்.
ஹல்வா பதத்துக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ வாங்க அதில் முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. சூப்பரான பதத்தில் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாங்க அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சூப்பரான சுவையான ஒரு ஹல்வா ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
டேய், இதை சாப்பிடு.
இல்லைம்மா, இத்தனை இருக்குது.